ஹாய் my உறவுகளே, எல்லாருக்கும் இனிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்தன்னைக்கு எடுத்த வீடியோ. என்னால் வந்துட்டு அப்லோட் பண்ண முடியலை, அதுக்கு வாய்ஸ் கொடுக்க முடியலை. அவ்வளோ ஒரு இடைஞ்சலாக இருக்குது. ஏதோ ஒரு சவுண்டு இடையூறுகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மியோ பாருங்கள், பூனைக்குட்டியை. என் பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்கும் பூனை, நாய், கோழி, ஆடு, மாடு இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே என்ன சொல்கிறது, அளவு கடந்த பாசம். அந்த கடல் ஏதோ ப பழமொழி சொல்லுவாங்க, அது எனக்கு சொல்ல தெரியல. அந்த மாதிரி அவ்வளோ ஒரு பாசம். ஃபஸ்ட்டு அதுக்கு பாலை ஊற்றி தயிர் ஊற்றி அதுக்கு எந்த பாத்திரத்தில் சாப்பாடு கொடுக்கணுன்னு கூட தெரியல. அங்கங்கே கீழே தரையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் எடுங்கிற அது வீட்டில் இருந்த பால் போ தயிரெல்லாம் காணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த மாதிரிக்கு பூனைக்கு வந்துட்டு எடுத்து கொண்டு போய் சாப்பாடு வச்சுருக்காங்க. அது பக்கத்து வீட்டுக்காரவங்க பூனை. நம்ம வளர்க்குற பூனையாக இருந்தால் கொஞ்சம் பாசமாக அனுசரணையாக வரும். அது பார்த்திங்கன்னா பயந்து பயந்து சாப்பிட்டுட்டு ஓடிடுச்சு. அதை வந்து எட்டி எட்டி பார்க்குறாங்க. இந்த வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பொண்ணு வந்து எடுத்து வச்சுருக்கு. ஓகே, சரி, அதையும் பார்க்க வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருந்துச்சு, ஆசையாக இருந்துச்சு. நம்ம பிள்ளைங்க எவ்வளோ ஒரு செல்லப்பிராணிகள் மேலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஆர்வமாக பாசமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எனக்கு பெருமையாக தான் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுட்டிக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கலாம். எங்கள் பக்கம் நான் பிறந்த வளர்ந்த ஊர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் வச்சு நான் பார்த்ததில்ல. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி இப்படி தான் வந்துட்டு செய்கிறாங்க. இது நல்ல விஷயந்தான். ஆனால் இது நான் பிறந்து வளர்ந்த ஏரியாவில் வந்துட்டு அவங்களுக்கு தெரியலையா, இல்லை இது எதுக்கு செய்யணும், இல்லை முறையே அப்படி தானா என்ன அப்படிங்கிறது தெரியல. நேராக வந்துட்டு அங்கே வந்து வீட்டில் வந்துட்டு கார்த்திகை சுட்டி வந்து செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒன்று காசு வாங்கிக்குவாங்க, இல்லை அப்படின்னாக்கா தவசம் வந்து வாங்கிக்குவாங்க, தானியங்கள் வந்து வாங்கிக்குவாங்க. வீட்டிலே கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதை வந்துட்டு கழுவ கூட மாட்டாங்க. அப்படியே எண்ணெய் ஊற்றுவாங்க, திரியை போடுவாங்க, தீபத்தை ஏற்றுவாங்க, கொண்டு போய் வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு வந்துடுவாங்க. இங்கே வந்து அப்படி இல்லை. அதை ஃபஸ்ட்டு வாங்கி கழுவி சுடு தண்ணியிலையோ அல்லது பச்சை தண்ணியிலையோ, பச்சை தண்ணியில் இருந்தாக்கா பார்த்திங்கன்னா இப்போ சாயந்தரம் வைக்கிறாங்கன்னா காலையிலே கழுவி வந்து வெயிலில் காய வச்சுருவாங்க. ஒரு தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி சுடு தண்ணியில் வந்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து கழுவி கமுத்தி வச்சிட்டாங்கன்னா ட்ரை ஆயிரும். அந்த மாதிரிக்கு இங்கே வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஏ நான் பிறந்து வளர்ந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கனாக்கா புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை தீபத்தன்னைக்கு வந்துட்டு வைப்பாங்க. அப்புறம் ஊர் கார்த்திகை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் வந்து வைப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா அன்னைக்கு எங்கே வந்துட்டு அவங்க திருவண்ணாமலை தீபம் அன் பெரிய ஜோதி அன்னைக்கு அவங்க இங்கே வந்து வைக்கிறதில்ல. இந்த ஊர் வழக்கப்படி கோயிலில் வந்துட்டு என்றைக்கு தீபம் ஏற்றுவாங்களோ அன்னைக்கு எங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வைக்கிறாங்க. நான் அன்னைக்கு எங்கும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். என்னால் வந்து எடுக்க முடியல. எப்போன்னு பார்த்தீங்கன்னாக்கா பௌர்ணமி, அந்த பௌர்ணமி நட்சத்திரம் அப்போது வந்துட்டு தான் வந்து இங்கே வந்து வைப்பாங்களாமா கோயில்களில். அந்த மாதிரி தான் வந்துட்டு இங்கே வந்து வச்சாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன சொல்கிறது, அது கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. கோயிலில் ஏற்றி அதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து வைக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு நான் வச்சு முடிச்சிட்டேன். நான் சரி நம்ம ஏரியா எப்படி வைக்கிறாங்களோ அதே போல் இங்கேயும் வந்து நான் ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறம் அன்னைக்கு எங்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் தீபம் வச்சேன். இது வந்து மறுநாள் வந்து எடிட் பண்ணுறேன். ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு எங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் தீபம் வச்சேன். ஆனால் என்னால் வந்து எடுக்க முடியல. அதையும் எடுத்துகிட்டு சேர்த்து வந்துட்டு வீடியோ போடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். கடைசியில் வந்து அதை எடுக்க முடியாமல் போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் பத்தலை. வச்சதுக்கு பிறகு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு எனக்கு ஒரு பழைய நினைவுகள் வந்து எனக்கு இப்போ வருது. இப் இந்த நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா பக்கத்தில் இருக்கணும், என்னம்மா என்னம்மா பண்ணிகிட்ருக்குற, என்னம்மா அதிசயமாக பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று கிண்டல் பண்ணுவார். நீ வந்து சாமி கும்பிட்ற வீட்டில் தான் பிறந்தியா அப்படி இப்படின்னு சொல்லுவார். நான் என்றைக்கு பிறந்த இடத்த விட்டு கால் எடுத்து வச்சேனோ அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமி கும்பிட்றது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சு முக்கால்வாசி என்ன சுத்தமாகவே வந்து மறந்துருச்சு. அந்த மாதிரிக்கு ஆகி போயிடுச்சு. புரட்டாசி மாதம் என்ன பண்ணணும், தை மாதம் என்ன பண்ணணும், அந்தந்த மாதத்துக்கு என்னென்ன சாமி கும்பிடணும் எல்லாமே கரெக்டாக வந்து எங்கள் அப்பா வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. விரத முறைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் வந்துட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. காலையில் இருந்து எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. பச்சை தண்ணி கூட எதுவும் குடிக்க மாட்டாங்க. நைட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு மேலே தான் வந்துட்டு சமையல் பண்ணி வந்து விரதம் விடுவாங்க, படையலெல்லாம் போட்டு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதே தெரியாத மாதிரி எனக்கு மறந்து போச்சு. பதினாறு வருஷம் ஆயிடுச்சுங்களா. பதினாறு வருஷத்தில் வந்துட்டு எங்கள் வீட்டில் இதெல்லாம் வந்துட்டு என்னுடைய கணவர் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. எங்கே எங்கே கிடக்குதோ சோறு வயிறு முட்டை வந்து சாப்பிட்றோமா, இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஆனாலும் பட்டினியாகவே கிடக்குறோமா, அந்த மாதிரி அப்படி தான் போயிட்டுருக்குது. சாமி கும்பிட்ற முறைகள்லாம் வந்துட்டு அவங்களுக்கு எதுவுமே தெரியறதில்ல. அதனால எனக்கும் வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு பாதிக்கு பாதி மறந்தே போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்துட்டு தீபம் வந்து வச்சுட்டேன். நான் வீட்டுக்குள்ளே நான் இருக்க அந்த ரூமுக்குள்ளே வெளியில் வந்துட்டு அவங்கெல்லாம் வைக்கலைல்ல, இதோடு வந்து நான் முடிச்சுக்கிட்டேன். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு வச்சாச்சு. எனக்கும் நிறைய வந்துட்டு அதிகமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கும் ஆசை. சரி, ஏன்னா இங்கே இந்த ஏரியா வழக்கப்படி வந்து நம்ம வந்துட்டு அதை வந்து கடைப்பிடிக்கணும் இல்லையா? ஏன்னா நம்மளை மட்டும் வந்து வித்தியாசமாக தனியாக பார்ப்பாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்து முடிச்சிட்டேன். நம்மளும் வந்து தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத வந்துட்டு முடிச்சுட்டு அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டேன். இந்த பிள்ளைங்க என்ன பாடாப்படுத்தி கோயிலுக்கு போகணும் கோயிலுக்கு போகணும், எல்லோரும் கோயிலுக்கு போகிறாங்க, நீ எங்கேயுமே கூட்டிகிட்டு போக மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு என்னை பாடாப்படுத்திகிட்டே இருந்துச்சுங்க. சரின்னு பக்கத்தில் கோயிலுக்கு வந்து போனாங்க. ஃப்ரெண்டுங்க எல்லாருமே, குடியிருக்கவங்க எல்லாருமே வந்து போனாங்க. அவங்க கூட வந்து அனுப்பிச்சி விட்டுட்டு நான் வேகமாக வந்துட்டு சமையலை செஞ்சு இவங்கெல்லாம் ரெடி ஆகி நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதில் வந்து கூட கூட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
கிளியராகவே இல்லை. அதனால வந்து நான் வாய்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு நியூ வாய்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், இவங்களுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு வந்துட்டு ரெடி ஆகிட்டாங்க. நான் ஏதோ திட்டிகிட்ருக்கேன், என்ன பேசுனான்னு தெரியல, நான் ஏதோ திட்டிகிட்ருக்கேன். இந்த மாதிரி தாங்க நடக்கும். வீடியோஸே வந்து எடுக்க விட மாட்டாங்க. இப்போ தான் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்புறாங்க, பாய் சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். நீ இவங்க முன்னாடி போனாங்க அப்படின்னாக்க நான் பின்னாடியே வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு கிளம்பணும். ஏன்னா தனியாக வந்துட்டு அனுப்ப முடியாது. அங்கே வந்து கூட்டமாக இருக்கும். விசேஷ நாளுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கூட்டமாக இருக்கும். அப்புறம் போயிட்டு அங்கேயே வந்து சாப்பிட்டு வந்தாச்சு. நான் அன்றைக்கி எங்கே லைவ் போட்ட அன்றைக்கி கூட என்ன சொன்னாங்க, என்ன கோயிலே உண்டை கட்டி வாங்கி திருட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டாங்க. அது மாதிரி வந்துட்டு அங்கேயே சாப்பாடெல்லாம் போடுவாங்க. சாப்பிட போகும்போது வந்து பிறகு கூட்டம் நெரிசலாக இருக்கும். அதனால் பயந்துட்டு வந்துட்டு நானும் வந்துட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த சின்ன மேடம் வந்துட்டு சாப்பிடவே இல்லை கரெக்ட் ஒழுங்காக. சரின்னு சொல்லி அவங்களுக்கு தோசை ஊற்றுறேன்னு, அம்மா நான் ஊற்றுறம்மான்னு சொல்லிட்டு பெரியவ ஊற்றுனா. என்ன லட்சணமாக வந்துட்டு தோசை ஊற்றுறா பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவன் சொன்னால் அவளுக்கு சிரிப்பு தான் வருது. கோவம் கொஞ்சமாச்சு சொல்கிறதுக்கு வந்து ரோசப்படணும். பாருங்கள் தோசையை பாருங்கள். இந்த பிள்ளைகிட்ட வந்துட்டு இந்த தோசைக்கல்லை நம்பி நான் விட்டேன்னா அவ்வளோதான். ஆனால் நான் பத்து நாளைக்கு இந்த தோசைக்கல்லை வந்து பழக்கணும். அதனால் என்ன பண்ணிட்டேன், தாயி குடுமா தாயி நானே ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோசை ஊற்றுறது ரெண்டு தோசையை வந்துட்டு வேஸ்ட்டு பண்ணிட்டா. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து ஊற்றியாச்சுங்க. ஓகே பாய். இவ்வளோ தான் இந்த வீடியோ. நான் அதில் எப்படி பேசியிருக்கேன், என்ன எங்கே ஆரம்பித்து எங்கே முடிச்சிருக்கேன்னு தெரியல. ஓகே பரவாயில்ல. பாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய். இது பாருங்கள் எப்படி தோசை சூப்பராக வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வர்ற கல்லை அந்த பிள்ளை அந்த பாடு படுத்திருச்சு.